அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க இருக்கிற தலைப்பு சிற்றிலக்கியத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சிற்றிலக்கியம் அப்படிங்கிறது வந்து நாயக்கர் காலகட்டத்தில் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சிற்றிலக்கியம் அப்படிங்கிறது பொது இலக்கணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் இலக்கியங்களை வந்து பரந்து விரிந்த கடல் போன்றது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா தமிழ் இலக்கியங்கள் வந்து ஒரு குறுகிய எல்லைக்குள்ளே அடக்க முடியாத மிக பரந்த ஒரு சிந்தனையை வெளிப்படுத்தக்கூடிய இலக்கியம். அந்த இலக்கியங்களை வந்து இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா பேரிலக்கியம், மற்றொன்று சிற்றிலக்கியம். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு உறுதி பொருளையும் கொண்ட இலக்கியம் தான் பேரிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கையும் பற்றி எடுத்துக்காட்டக்கூடிய இலக்கியங்கள் வந்து தமிழில் மிகுதியாக இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு சிலப்பதிகாரத்தை சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த சிற்றிலக்கியத்திற்கு பொது இலக்கணம் பார்க்கும்போது அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு உறுதி பொருள்களில் ஏதேனும் ஒன்றை பற்றி மட்டும் விளக்கினால் அதுதான் சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதேனும் ஒன்று, அறம், பொருள், இன்பம், வீடு, இதில் ஏதாவது ஒன்றை பற்றி மட்டும் சொல்லக்கூடியது சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு வடமொழியில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிரபந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிரபந்த இலக்கியம், பிரபந்தங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தபடியாக கற்பனை வளம் மிகுந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கற்பனை வளம் மிகுந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தபடியாக காட்சிகள், அதாவது சிறு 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 பகுதிகளை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து சிற்றிலக்கியத்திற்கான பொதுவான இலக்கணமாக பார்க்கப்படுது. அதனுடைய காலகட்டம் நாயக்கர் காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஆறு வகைப்படும். அதில் முக்கியமாக சொல்லப்படக்கூடிய சிற்றிலக்கியங்கள் எது அப்படின்னா அந்தாதி, தூது, பள்ளு, கலம்பகம், பரணி, இந்த மாதிரி மிகுதியான இலக்கியங்களை வந்து காண்பிக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இலக்கண இலக்கணங்களில் இந்த சிற்றிலக்கியம் குறித்து எந்த மாதிரியான செய்திகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தொல்காப்பியர் காலம் தொட்டே தொல்காப்பியர் காலம் தொட்டே சிற்றிலக்கியத்தினுடைய சிந்தனை என்பது இருந்திருக்கு அப்படிங்கிறத எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, குளவி மருங்கினும் கிழவதாம், ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப. ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப. இந்த இது வந்து தொல்காப்பியத்தில் சொல்லப்படக்கூடிய சிற்றிலக்கியத்திற்கான நூற்பாவாக பார்க்கப்படுது. அதாவது குளவி மருங்கினும் கிழவதாகும் அப்படிங்கிறது பிள்ளை தமிழுக்கான நூற்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போல் இன்னும் இந்த சிற்றிலக்கியம் குறித்து எடுத்து காட்டக்கூடிய இலக்கண நூல்கள் இருக்கின்றன. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பன்னிரு பாட்டியல், வச்சணந்தி மாலை, இதெல்லாம் வந்து சிற்றிலக்கியம் குறித்து எடுத்து காட்டக்கூடிய இலக்கண நூல்களாக பார்க்கப்படுகின்றன. அதையும் தாண்டி சிதம்பர பாட்டியல், இந்த நூல்கள் எல்லாம் இடம்பெறுகின்றன. அடுத்தபடியாக இந்த தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களில் எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த இலக்கியங்கள் தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்தே ஒவ்வொரு சிற்றிலக்கியங்களும் தோன்ற ஆரம்பித்தது அப்படின்னு வந்து வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். அதில் முதல்ல வந்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா அந்தாதி. இந்த அந்தாதி.